எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம். இதில் அறநூல்கள் பதினொன்று, அகம் ஆறு, புறம் ஒன்று. இதில் அறம் பதினொன்றுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை தான் நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சங்கம் மருவிய கலை இலக்கியம். இது முன்னாடி ஷார்ட்ஸ்லேயே இதை பற்றின ஷார்ட்டாக டீட்டெயில் சொல்லியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முதன்மை அறநூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார். அது வந்து திருக்குறள் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, நாலடியார் வந்து சமண முனிவர்கள் எழுதியிருப்பாங்க. இது வேளாண் வேதம்னு இன்னொரு பேர் இருக்குது. இது நமக்கு தெரியும், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு மருந்து சம்மந்தப்பட்ட நூல்கள் இருக்கு இல்லைங்களா, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இதில் திரிகடுகம்ங்கிறது பாருங்கள், திரின்னு இருக்குங்களா, அப்போ வந்து மூணு மருந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி. இது வந்து இந்த மூணு மருந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகம் மூணு மருந்து, நல்லாதனார் நல்லாதனார். இது வந்து நூறு பாட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சிறு பஞ்ச மூலம் இருக்குது பாருங்க. பஞ்சம்னா அஞ்சு, மூலம்னா வேர். இது வந்து சிறு பஞ்ச மூலம் வந்து மொத்தம் தொண்ணூற்றி ஏழு பாட்டு. இப்போ வந்து நூற்றுக்கு வந்து மூணு பஞ்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தொண்ணூற்றி ஏழுங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்பரு. அதனால் நூற்றுக்கு ஒரு மூணு பஞ்சமாக இருந்தால் கம்மியாக இருக்குது, நூற்றுக்கு கம்மியாக இருக்குது. தொண்ணூற்றி ஏழு காரியாசான். அதாவது இந்த அஞ்சு வேர்கள் தான் எல்லாம் நல்லதுக்கும் காரணம் காரணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலம், காரியாசான், தொண்ணூற்றி ஏழு பாட்டு, அஞ்சு வேறு. அதுக்கடுத்து ஏலாதி. ஏலாதி பார்த்திங்கன்னா ஆறு மருந்து ஆறு மருந்து இருக்கும், எண்பத்தி ஓரு பாட்டு இருக்கும். அப்படி இது நோட் பண்ணிக்கோங்க. ஏலாதியோட ஆசிரியர் பேர் கனி மேதாவியார். ஏலாதி மேதாவி அப்படின்னு ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கனி மேதாவியார் தான் இன்னொரு பாட்டும் இதில் எழுதியிருப்பார், திணை மாலை நூற்றம்பது, அதையும் இவர் தான் எழுதியிருப்பார். இப்போ திணை மாலை நூற்றி ஐம்பது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. இப்போ வந்து கணிதத்தில் மேதாவியாக இருந்தாங்கன்னு வைங்களேன், நூற்றுக்கு நூற்றம்பது மார்க்கு கூட வாங்குவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்காக. இப்போது மருந்து சம்மந்தப்பட்டது பார்த்துட்டோம். திரிகடுகம் நூறு பாட்டு, நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் அஞ்சு வேறு, காரியாசான் ஏழு தொண்ணூற்றி ஏழு பாட்டு, ஏலாதி வந்து ஆறு மருந்து எண்பத்தோரு பாட்டு, கணித மேதாவியார். அதுக்கடுத்து கார் நாற்பது. கார் வாங்கினா கண்ண கண்ணங்கூத்தனார். அதாவது கார் வாங்கினா எல்லாரும் கூத்தாடுவாங்க இல்லைங்களா, அது அந்த சந்தோஷத்தில் கூத்தாடுவாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது களவழி நாற்பது. இப்போ களவாண்டவங்க வந்து பொய் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் திருடல நான் திருடலன்னு, அந்த மாதிரி களவழி நாற்பதுன்னா பொய்கையார். இதுக்கு அடுத்த ஷார்ட்டில் அடுத்தது மிச்ச ஆசிரியர்கள் பார்த்துடலாம். நன்றி.